ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேடந்தாங்கல் ட்ரிப்பை பற்றின ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் தான் இப்போ பார்க்க போகிறோம். சென்னை ஜிஎஸ்டி ரோடு இருக்கிற பலாலம்லேருந்து ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் ரைட் சைடு போகுது இந்த ரோடு. 14 கிலோமீட்டர்ஸ் உள்ள போனால் கிராமத்து சாலைகளை கடந்து நம்ம போனால் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் போயிருக்கோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இது தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து ஒரு சில சின்ன சின்ன கடைகள் தான் அங்கே இருக்குது. நம்ம போகும்போதே நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தண்ணி அதையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா அங்கே எந்த ஹோட்டல்ஸுமே இல்லை. சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் இருக்கும்னு சொன்னாங்க, டீ கடை, ஒரு டிஃபன் கடை மாதிரிலாம். ஆனால் பொங்கல் டைமில் நாங்கள் போனதுனால அதெல்லாம் மூடி இருந்தது. நாங்கள் சாப்பாடு கொண்டு போய் கார் பார்க்கிங்லேயே வச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டோம்.
ஃபுல்லாக பெயிண்டட் ஸ்ட்ரோக் தான் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக.
அங்கே கார் பார்க்கிங்லேயே வந்து இந்த பழங்கள், தின்பண்டங்கள் விற்கிறவங்கெல்லாம் வந்து பைனாக்குலர் விற்கிற வாடகைக்கு கொடுக்குறாங்க. 100 ருபீஸுன்னு சொல்லி நாங்கள் பைனாக்குலர் வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிருந்தோம். பைனாக்குலர் இருந்தால் தான் ரொம்ப க்ளோஸாக நம்ம பறவைகளை பார்க்க முடியுது.
இற ஊட்டுது போல் பேபிக்கு.
இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஜூம் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஃபோனில் ரொம்ப கிளியராக எடுக்க முடியல. ஏகப்பட்ட பறவைகள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனில் பார்க்குறத விட அதை நேரில் நீங்கள் அந்த சூழ்நிலையில் அதை அனுபவிச்சா தான் அவ்வளோ நல்லாயிருக்கும்.
மரம் பேரெல்லாம் எழுதியிருக்காங்க.
எத்தனை விதமான பறவைகள், ஏறக்குறைய 204 வகையான பறவைகள் வருமா. இந்த வருஷம் இந்த புயல், மிக்ஜாம் புயல் அது இதுனால குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. 78 என்னவோ தான் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸு. பார்த்தா பல்லாயிரக்கணக்கான பறவைகள். அதுங்க பாருங்களேன், எத்தனை ஆயிரம் தூரத்தை கடந்து இங்கே வந்து கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து திருப்பி அந்த பறவைகள் வந்து பறக்கிற ஸ்டேஜ் ஆனோடனே தன்னுடைய பிள்ளைகளை கூட்டிகிட்டு மறுபடியும் தன்னுடைய நாட்டுக்கு போயிருந்தேன். பெரும்பாலும் வந்து சைபீரியா, சவுத் ஆஃப்ரிக்கா, அப்புறம் வந்து கிழக்கேசிய நாடுகள்லேருந்து அதிக அளவு பறவைகள் இங்கே வருது. அங்கே குளிர்காலங்கள் அதிகமாக இருக்கும்போது நம்ம நாட்டுக்கு வருது. இந்த வலசை பறவைகளால் வந்து அந்த மக்கள் அந்த தண்ணியே வளமாக மாறிடுதான் அதுகள் விடுற எச்சத்தால். அதனால அந்த மக்கள் வந்து இந்த பறவைகளை ரொம்ப நேசிக்கிறாங்க. அவங்களுடைய வயலுக்கு தேவையான உரம் இந்த தண்ணியிலேருந்து கிடச்சிருது அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு கடைக்காரங்களை நான் அந்த வேடந்தாங்கல் பறவை பகுதியில் தாங்க பார்த்தேன். எங்களுக்கு பைனாக்குலர் கொடுத்த அண்ணன் முதல், நாங்கள் கிழங்கு வாங்கின அண்ணன் முதல் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறாங்க, ரொம்ப டீட்டெயில்டாக சொல்கிறாங்க, அன்பாக இருந்தாங்க. ஒரு கிராமத்து அன்பை ருசிக்கலாம். பறவைகள் விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகணும். நேச்சர் லவ்வர்ஸ், அப்புறம் பறவைகளை நேசிக்கிறவங்க உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அமைதியாக அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கேருந்து 10 கிலோமீட்டர் தான் கரிக்கிளி பறவைகள் சரணாலயம்னு சொன்னாங்க. பொதுவாக வேடந்தாங்கல்ல கூடு கட்டுற பறவைகள் அங்கே போய் உணவு தேடுதுன்னு சொல்கிறாங்க.
நாங்கள் வந்து போகலை. எங்களுக்கு ஏன்னா இங்கேயே 4:30 மணி மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ரொம்ப லோன்லியான பிளேஸ்ன்னு கேள்விப்பட்டோம். அதனால் நாங்கள் போகல. அடுத்த முறை காலையிலே போகும்போது அங்கே போகலான்னு யோசிச்சிருக்கோம். ஆனால் உண்மையிலே நான் ரொம்ப ரசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் ராசி என்னவோ, நான் இந்த முறை போகும்போது வழக்கத்தை விட பறவைகள் குறைவுன்னாங்க. ஆனால் ஏகப்பட்ட பறவைகள் இருந்தது. அப்படின்னா பறவைகள்.